அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்கள் யாரையும் நம்பக்கூடாது. ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல் நிறைந்த ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கக்கூடிய வகையில் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரக நிலைகளிலும் பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகிறது. அப்படி அமையக்கூடிய ஆண்டில் மிகவும் சாதகமான அமைப்பு இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு ஒருவர் மட்டும்தான் சாதகமாக வலம் வரப்போகிறார். ஏனைய கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமற்ற ஒரு அமைப்பில்தான் வலம் வருகின்றன. எனவே சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பக்கூடாதுங்க. அனைவரிடமும் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டும். உடன் பிறந்தவர்கள், நெருங்கிய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் என யாரையுமே நம்பக்கூடாது. உடன் பணியாற்றக்கூடிய நபர்கள் முதற்கொண்டு அனைவரிடமும் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் மட்டும்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சற்று சாதகமான நற்பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் யாரையாவது நீங்கள் முழுமையாக நம்பிவிட்டால் நிச்சயம் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் அமைவதற்கான சூழல் உண்டு என்பதை திட்டவட்டமாக இந்த வருடம் எடுத்து காட்டுகிறது. ஏனென்றால் இந்த வருடத்தில் ஒரே ஒரு வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளையும் குரு ஒருவர் மட்டும்தான் கொடுக்கிறார். ஏனென்றால் கர்மஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு மிகவும் வலுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் லாபஸ்தானத்தில் அமர்கிறார். எனவே பல வகையில பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய சிக்கல்களை சற்று தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் குருவின் சுப பார்வை மிக வலுவாக மூன்று ஐந்து ஏழு ஆகிய இடங்களில் கிடைப்பதால் எதிர்பார்ப்பதை விட சற்று சிறந்த மாறுதல்கள் உண்டு. ஆனால் குருவை தவிர்த்துவிட்டு மற்ற கிரகங்களை பார்க்கும்போது சாதகமற்ற ஒரு ஆண்டாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி ஆட்சி பலத்தை இழந்து மிக வலுவாக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. சனி அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இரு முக்கிய இடங்களாக ஜென்மமும் அஷ்டமமும் பார்க்கப்படுகிறது. அதில் ஒரு இடமான அஷ்டமஸ்தானத்தில் சனி அமர்வது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுதுங்க.
எனவே இந்த வருடத்துல எதிர்பாராத பல்வேறு வகையான தடைகள், சிரமங்களை அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சனியினுடைய சஞ்சார அமைப்பு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் அதிக கவனமும் விழிப்புணர்வும் அத்தனை பணிகளிலும் தேவை. உத்தியோக ரீதியாக அவரவர் உத்தியோகத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல்வேறு வகையான சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் நிச்சயம் செயல்படுத்துவார்கள். அதை எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு சிரமத்தை சந்திப்பதற்கான சூழல் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முற்பகுதியும் சரி பிற்பகுதியிலும் சரி பெரிய அளவிலான சிறப்பான அதிர்ஷ்ட யோக நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இல்லவே இல்லை. எனவே சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். புதிய வேலை கிடைத்தால் வேலையை விட்டு இணைய ஈடுபடு விலகுங்கள். இல்லை என்றால் வேலை கிடைப்பதில் சில தடுமாற்றமும் வேலை இல்லாத சூழ்நிலை உருவாவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. தொழிலில் தனித்து செயல்பட வேண்டாங்க. கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் பெரிய அளவில் ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் தான் உருவாகலாம். எனவே ஏற்கனவே தொழில்துறையில் இருப்பவர்கள் அதை அப்படியே கடைபிடிக்கலாம். புதிதாக தொழில் ரீதியாக முயற்சி செய்யக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் தசாபுத்திகளின் அடிப்படையில் உங்களுடைய பலனை கணக்கிட்டு அதற்கு பிறகு முயற்சி செய்யுங்கள். ஆனால் நிச்சயம் கூட்டு தொழிலை தவிர்ப்பது நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் லாபத்தை நிச்சயமாக குருவின் அமைப்பால் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆனால் அஷ்டமத்தில் சனி இருப்பதால் மற்றவர்கள் ஏமாற்றக்கூடிய சூழலும் உண்டு. ஏனென்றால் ஏழில் ராகுவும் இருக்கிறாருங்க. ஏழில் ராகு இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு அஷ்டமத்தை விட்டு விலகி இருப்பது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க அமைப்பாக இருந்தாலும் கூட அவர் ஏழாம் இடத்தில் இருப்பதும் பெரிய அளவிலான சாதகமான அமைப்பாக நிச்சயம் பார்க்க முடியாது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில அபரிவிதமான சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேது ஜென்மத்தில் நுழைகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமற்றவராக இருக்கக்கூடிய கேது ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே ஏதோ ஒரு சிந்தனையில மிதந்து கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. ஒரு சிந்தனை தவிர்த்து அடுத்த சிந்தனை, அடுத்த சிந்தனை என மனம் ஒரு விதமான குழப்பங்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிரம்பி இருக்கிறது என்பதை கேதுவின் சஞ்சார அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே நிச்சயமாக இந்த தருணத்துல மன நிம்மதிக்கும் அமைதிக்கும் ஆன்மீக பயணங்களை நிச்சயமாக மேற்கொள்ளுங்கள். இயன்றவரை மற்றவர்களுக்கு ஏதேனும் அன்னதான உதவி, மற்றவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் எந்த உதவி செய்தாலும் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாது ராசிக்கு மிகவும் சகாயமானவரான செவ்வாய், வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் இந்த வருடத்தின் துவக்கத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. விரயத்தில் நீச்சமும் பெற்றிருக்கிறார். பிற்பகுதியில மிக வலுவாக ஜென்மத்தை கடந்து செல்ல போகிறார். செவ்வாயின் அமைப்பு இந்த வருடத்தின் துவக்கத்தில் மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் சிம்மராசிக்காரர்கள் நிச்சயமாக ஆவணங்களை முறையாக சரிபார்த்து வாங்க வேண்டும். இல்லை என்றால் ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் இந்த வேளையில் பனிரெண்டு இடங்களிலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாறி மாறி சஞ்சரிக்க போகின்றன. பனிரெண்டு இடங்களிலும் மாறி சஞ்சரிக்கக்கூடிய முக்கூட்டு கிரகங்களின் அமைப்பால் பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலிலே சில நேரங்களில் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சில நேரங்களில் ஏமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளன என்பதை மாறி மாறி சஞ்சரிப்பதால் உறுதிப்படுத்துகின்றன. போன்று சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை இந்த வருடத்தில் வலம் வர போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள்ல சில நேரத்துல துரிதமாக மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைந்திருக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரன். இப்படி நவகிரக நிலைகளும் ஒட்டுமொத்த ஆட்டத்தை கலைக்கும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைவதால் அதிக கவனம் தேவை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் மாறி மாறி வலம் வர போகிறாருங்க. எனவே அதிக கவனம் கலைத்துறை ரீதியான பணிகளில் நிச்சயம் தேவை. உங்களை பயன்படுத்தி கொண்டு மற்றவர்கள் தூக்கி எறிவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. விழிப்புணர்வுடன் இருங்க. அரசியல் சார்ந்த பணிகளிலும் சில சிக்கல்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. குடும்ப ரீதியாக சிறு பிரச்சனை கூட பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே எவரையும் நம்பக்கூடாதுங்க. நீங்கள் தான் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். இவர் நமக்கு நல்லது செய்வார், அவர் நமக்கு நல்லது செய்வார் என்று ஒருபோதும் கனவுல கூட நினைக்கிறாதீங்க. அவங்க செய்யக்கூடிய நல்லது உங்களுக்கு வினையாக தான் மாறும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மேலும் இந்த தருணத்துல ஏற்படக்கூடிய சிரமங்களை குறைத்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை ஒரு முறை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அஷ்டம சனி கண்டச்சனியின் பாதிப்புகள் நிச்சயமாக குறைந்து நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம் சிம்மராசிக்காரர்களுக்கு.